MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது உடல் நலம் பேணும் சிறப்பு ஆரோக்கிய பதிவு ஒன்றில் உங்களை சந்திக்கிறேன். நமது உடலில் கால்சியம் குறைபாட்டின் 9 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பது பற்றி இப்போது பார்க்கலாம். தசைப்பிடிப்பு அல்லது பிடிப்புகள் குறிப்பாக கால்களில் ஏற்படுவது கால்சியம் குறைபாட்டின் ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். நகங்கள் பலவீனமாக காணப்பட்டாலோ அல்லது எளிதில் உடைந்தாலோ உங்கள் உணவில் கால்சியம் பற்றாக்குறையை தெரிந்து கொள்ளலாம். பற்கள் ஆரோக்கியத்திற்கு கால்சியம் இன்றியமையாதது. எனவே கால்சியத்தின் குறைபாடு பற்கள் பலவீனம் அடைவதற்கு அல்லது துவாரங்களை அதிகரிக்கும் அபாயத்திற்கும் வழிவகுக்கிறது. எப்போதுமே பலவீனமாக உணர்வது அல்லது தொடர்ச்சியான சோர்வு உள்ளிட்ட அறிகுறிகள் கால்சியம் குறைபாட்டை தெரிவிக்கிறது. விரல்கள் அல்லது வாயை சுற்றி ஏற்படும் அசாதாரண கூச்ச உணர்வுகள்.